வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Aishwarya Rajinikanth அவர்கள் சார்ந்து ரெண்டு முக்கியமான விவகாரங்கள் இப்போ தமிழ்நாட்டில் பேசுபொருளாக மாறி நிற்குது. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க நிகழ்ச்சியில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். சூப்பர் ஸ்டார் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களோட மூத்த மகள் தான் aishwarya rajinikanth அவர்கள். இவங்க நடிகர் தனுஷ் அவர்களை திருமணம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேரும் பிரியறதா அறிவிச்சிருந்தாங்க. அந்த ஒரு விஷயம் இவங்க லைஃப்ல ஏற்பட்ட பெரிய அடின்னு ஒரு சிலர் சொன்னாங்க. இன்னொரு சிலர் இல்லை, இது அவங்களோட தனிப்பட்ட முடிவு, இதை பத்தி யாரும் விமர்சிக்க தகுதி கிடையாது, அவங்க வாழ்க்கை அவங்க கையில, நீங்க பாட்டுன்னு உங்க வேலையை பாருங்கன்னு சொன்னாங்க. இல்லை செகண்டா சொன்னாங்க பார்த்தீங்களா, கரெக்டான விஷயம், ரைட்டு. இவங்க என்ன பண்ணாங்க, இந்த பிரிவுன்ற முடிவை எடுத்ததுக்கு பிற்பாடும் நான் சினிமாக்குள்ளே இருக்க மாட்டேன், இதுக்கப்புறம் சினிமா பங்களிப்பு என்கிட்ட இருந்து வராது, இது போல எதுவுமே சொல்லலைங்க. முழுக்க முழுக்க பாசிட்டிவ் வைபோடவே திரும்பவும் படங்களை இயக்க ஆரம்பிச்சாங்க. இவங்க இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு வைராஜாவை இப்படி ரெண்டு படங்களை இயக்கியிருந்தாங்க. ரெண்டு படங்கள்லையும் தனுஷ் அவர்கள் பெர்ஃபார்மன்ஸ் உங்களால் பார்த்துருக்க முடியும். மூணு படத்தில் அவர் தான் ப்ரொட்டகனிஸ்டாக நடிச்சிருந்தாரு. வைராஜாவை படத்தில் ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருப்பாரு. அல்லோ அந்த சீக்வன்ஸ் சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு படைப்புகளும் கலவையான விமர்சனங்களை எதிர்கொண்ட படைப்புகள். இவங்களோட மூணாவது படைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா லால் சலாம் அப்படின்ற படம். இந்த படத்துல விஷ்ணு விஷால் அவர்கள் தான் ப்ரொட்டகனிஸ்டா பண்றாரு. அண்ட் இந்த படத்துல ரஜினிகாந்த் அவர்களும் வர்றாருன்ற மாதிரிலாம் ஒரு டாக் போய்கிட்டு இருக்கு. சரி ஓகே, அதை விடுங்க. என்ன நடந்திருக்குன்னா, இந்த லால் சலாம் படத்தோட ஷூட்டிங் இருக்குல்ல, அது இப்போ நல்லா பெருசாவே போய்கிட்டு இருக்கு. அதுல ஒரு பகுதியா நம்ம திருவண்ணாமலை இருக்குல்ல, அங்க வட்டாட்சியர் அலுவலகம் அருகில இந்த ஷூட்டிங் நடந்திருக்குங்க. ப்ராப்ளமே இங்கதான் ஆரம்பிச்சிருக்கு. என்ன நடந்துருச்சுன்னா, அங்க இந்த பவுன்சர்ஸ்லாம் வந்திருக்காங்களாம். அங்க இருக்க மக்கள் தரப்புன்னு வெளியாக இருக்குல்ல, அந்த தகவலை தான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அவங்க இந்த ஷூட்டிங் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அதை செல்போனில் படம் பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். இது இயல்பு தானே, ஒரு பெரிய ஸ்டார் யாருன்னா வராங்க, ஒரு சின்ன ஷூட்டிங் நடக்குதுனாலே சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குறப்ப செல்ஃபோனில் படம் பிடிப்பாங்க. இது இயல்பு தான். அது மக்களை குத்தம் சொல்ல முடியாது, ஏன்னா பொதுமக்களுக்கான இடம் தான் அது. ஷூட்டிங் நடத்துறதுக்கான பிரத்யேகமான இடம் அது கிடையாது. அப்போ அந்த பவுன்சர்களோட அங்கே இருக்க மக்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கான். இது போல் இங்கே ஃபோட்டோலாம் எடுக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லி இவங்க தான் சொல்ல போயிட்டு செல்ஃபோனை பிடுங்கினான்னு கூட அங்கே ஒரு சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த வாக்குவாதம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஒரு பக்கம் எஸ்கலேட் ஆகி போயிட்டே இருந்திருக்கு. இன்னொரு பக்கம் என்ன இருக்குன்னா, இந்த வட்டாட்சியர் அலுவலகம் இருக்குல்ல, அதோட பெயர் பலகையை மாற்றி இருக்காங்களாம். ஷூட்டிங்காக நடக்கும் பார்த்தீங்களா, ஏன்னா வட்டாட்சியர் ஆஃபீஸ்க்குள்ள இந்த சீன் நடக்க போகுதுன்னு சொல்ல முடியாது. இவங்க அந்த பட கதைக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு நேம் போர்டு அங்கே வச்சிருப்பாங்க. அப்படி இவங்க வச்ச நேம் போர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சங்கராபுரம் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம்னு வச்சிருந்திருக்காங்க. இதை பார்த்த மக்கள் ஒரு சிலருக்கு குழப்பம். அங்கே வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு ஷூட்டிங் தான்ட்டு, அதனால நேம் போர்டை மாற்றிருக்காங்கன்னு. ஆனால் ஒரு சிலர் குழம்பிட்டு இருக்காங்களாம், என்ன நீதிமன்றமா, இது வட்டாட்சியர் அலுவலகம் தானே, அதுக்குள்ள மாத்திட்டாங்களா என்ன அது இதுன்னு அவங்க ஒரு பக்கம் குழம்ப ஆரம்பிச்சுட்டு இருக்காங்களாம். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன இருக்கு, இந்த ஷூட்டிங் நடக்கிற இடம் இருக்குல்ல, அதை சுற்றியும் கயிறை வச்சு கட்டிட்டு இருக்காங்களாம். ஸோ இதனால பேக் சைடில் ஒரு மாணவிகள் தங்குற விடுதி ஒன்று இருக்குங்க, அரசு விடுதி. அதுக்கு மாணவிகளால் போக முடியல. அண்ட் அதே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இ சேவை மையம் ஒன்று இருக்குது, அங்கேயும் மக்களால் அந்த நேரத்தில் போக முடியல. ஸோ இப்படி மக்கள் அங்கே போக முடியாமல் தவிச்சிருக்காங்க. ஏன்னா இது எல்லாமே பீக் ஹவர்ஸ். இந்த தவிப்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த பவுன்சர்களோடு ஏற்பட்ட அந்த ஒரு வாக்குவாதம், இது எல்லாமே சேர்ந்து ஒரு கட்டத்தில் கலெக்டர் வரைக்கும் விஷயம் போயிட்டு இருக்கு. மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணிட்டாங்க, இந்த விவகாரம் சம்பந்தமாக விசாரிக்கிறதுக்கு உத்தரவை பிறப்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த படக்குழுவினர் இருக்காங்களே, இவங்க வரைக்குமே இந்த விசாரணை படலம் இதுக்கப்புறம் நீண்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி. ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது தான் மிகப்பெரிய அளவுக்கு தமிழக மக்கள் மத்தியிலேயே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்க விஷயம். அதை பற்றி இதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். என்ன இருக்குன்னா, இப்போ இந்த லால் சலாம் படம் ஷூட்டிங் சார்ந்து இந்த ஒரு தகவல் வெளியாச்சுல, கரெக்டாக அதே நேரம் இப்போ aishwarya rajinikanth அவர்களோட வீட்டில் நகைகள் காணாமல் போயிடுச்சு, யாரோ திருடி இருக்காங்க அப்படின்ற ஒரு இன்னொரு தகவல் கூடுதலாக வெளியே வர ஆரம்பிச்சிடுச்சு. எல்லாருமே கொஞ்சம் ஷாக் ஆனோம், என்ன ஒரே டைமில் ரெண்டு இன்ஃபர்மேஷன் எப்படி ரிவீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அப்போதான் ஒன்று தெரியுது, ஆக்சுவலாக அவங்க வீட்டில் நகைகள் மாயமானது உண்மை. புகார் பதிவு பண்ணப்பட்டது இப்போ கிடையாது, போன மாதம் பதிவு பண்ணியிருக்காங்க, பிப்ரவரி மாதம். ஆனால் அந்த இன்ஃபர்மேஷனு இப்போதான் வெளியில் லீக் ஆயிருக்கு. அந்த புகாரில் aishwarya rajinikanth அவர்கள் என்னென்னலாம் குறிப்பிட்டிருக்காங்கன்னா, வைர நகைகள், பழங்கால தங்க நகைகள், நவரத்ன நகைகள் அண்ட் தங்கம் வைரம் சேர்ந்த நகைகள், ஆரம், நெக்லஸ் அப்படி இப்படின்னு ஒட்டுமொத்தமாக அறுபது சவரன் அளவுக்கு நகைகள் அவங்க வீட்டில இருந்து மாயம். இது மாயமான விஷயத்த அவங்க புகார்ல அவ்வளோ அக்யூரேட்டா வரையறுத்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன நகைகள் முதற்கொண்டு மிஸ்ஸிங் அப்படின்ற விஷயத்த அவ்வளோ அப்ரப்டா அதில் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக என்னன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் இந்த சௌந்தர்யா ரஜினிகாந்த் இருக்காங்களே, aishwarya rajinikanth அவர்களோட தங்கை, சூப்பர் ஸ்டார் அவர்களோட இளைய மகள், அவங்களுக்கு திருமணம் நடந்துச்சுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் கடைசியா aishwarya rajinikanth அவர்கள் அந்த நகைகள் எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் அந்த வெட்டிங் ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே அந்த நகைகள் எல்லாத்தையும் லாக்கரை வச்சு பூட்டிட்டு இருக்காங்களாம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த நகைகள் பெருசாக தேவைப்படலையாம். அந்த நகைகள் பூட்டப்பட்ட லாக்கர் சொன்னோம் பார்த்தீங்களா, அது ஆக்சுவலாக மூன்று வீடுகளுக்கு மாறி இருக்கு. முதல்ல இந்த சென்ட் மேரிஸ் சாலை இருக்குல்ல, அங்கே ஒரு வீடு இருக்கு அவங்களுக்கு, ஆழ்வார்பேட்டை, அங்கே ஒரு வீடு. அண்ட் தனுஷ் அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க பார்த்தீங்களா, தனுஷ் அவர்களும் aishwarya அவர்களும். அப்போ தங்கி இருந்த அந்த சிஐடி நகர் வீடு இருக்கு பாருங்க, அது. அதுக்கப்புறம் மூணாவது வீடு பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்பா வீடுங்க, ரஜினிகாந்த் அவர்கள் வீடு போயஸ் கார்டன்ல இருக்குல்ல அந்த வீடு. இப்படி மூன்று வீடுகளுக்கு இந்த லாக்கர் மாறி இருக்கு. ரைட்டு, எப்பப்ப அந்த லாக்கர் மாறிச்சு இது சம்பந்தமான தகவலும் வெளியாகி இருக்கு. அதை படி பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி இந்த சென்ட் மேரிஸ் வீடு இருக்கு பார்த்தீங்களா, அங்கே அந்த லாக்கர் முதல்ல இருந்திருக்கு. அதுக்கப்புறமா இந்த சிஐடி நகர் வீடு இருக்கு பாருங்க, தனுஷ் அவர்கள் கூட இருந்த வீடு, அந்த குடியிருப்பு அங்க மாறி இருக்கு. இதுக்கப்புறம் மூணாவதா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் செப்டம்பர், it means இந்த முதல் ரெண்டு வீடுகளை மாறிச்சு பாருங்க. இதுக்கு அடுத்த ஒரே மாசத்துல சென்ட் மேரிஸ் வீட்டுக்கு திரும்ப போயிருக்கு. ஆரம்பிச்ச இடத்துல லாக்கர் திரும்ப போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் கடைசியா பாத்தீங்கன்னா போன வருஷம் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வாக்குல ரஜினிகாந்த் அவர்கள் வீடு இருக்குல்ல போயஸ் கார்டன், அங்க இந்த லாக்கர் போயிட்டு இருக்குங்க. இந்த லாக்கரோட சாவிகள் இருக்குல்ல, இந்த சாவிகள் சம்பந்தமான எல்லா விஷயங்களும் இவங்க வீட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த எல்லாருக்குமே தெரியுமா. அவங்க சொல்றபடி பார்த்தீங்கன்னா மூன்று பணியாளர்கள் வீட்டு வேலைகளுக்காக வச்சிருந்திருக்காங்க. அந்த மூணு பேருக்குமே எங்க அந்த லாக்கர் இருக்குன்ற விஷயமும் தெரியுமா, அந்த அலமாரி லாக்கரோட சாவிகள் எங்க இருக்குன்னு முதற்கொண்டு இந்த விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கான். இந்த சென்ட் மேரிஸ் வீடு இருக்கு பார்த்தீங்களா, அங்க இருந்தப்பதான் ஃபுல்லா எல்லாருக்கும் அந்த விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. இந்த லாக்கர் என்னதான் அங்கங்க மாறி இருந்தாலும் அது ஒரு இடத்துல வர்றப்ப மட்டும்தான் அந்த இடத்துல திருட்டுன்ற ஒண்ணு அரங்கேறி இருக்குன்ற சந்தேகம் அவங்களுக்கு எழுந்திருக்கு. aishwarya அவர்களோட தரப்பினர் சொல்ற விஷயத்த பேச வச்சு பார்த்தோம்னாக்கா என்ன நடந்திருக்காமா, aishwarya அவர்கள் இல்லாதப்ப அடிக்கடி அந்த குறிப்பிட்ட வீட்டுக்கு பணியாளர்கள் வந்துட்டு போவாங்களாம். ஏன்னா வேலை செய்யறவங்க. இப்போ நம்ம பூட்டிட்டு போயிட்டு வீடு கிளீனா இருக்கணும் அப்படின்னு சொன்னா முடியாதுல்ல, சாவியை கொடுத்துட்டு போனால் அவங்க க்ளீன் பண்ணி வச்சிருப்பாங்க. இது மாதிரி aishwarya அவர்கள் இல்லாத நேரத்தில் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு வேலையை செஞ்சுட்டு போவாங்களாம். கடந்த பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி, இந்த வருஷம் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இந்த லாக்கரை aishwarya அவர்கள் எதேச்சியா சோதனை பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாள் பூட்டி வச்சிருந்தோமே திறந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தப்ப அவங்க உச்சக்கட்ட அதிர்ச்சியாங்க. லிட்டரலா பதினெட்டு வருஷங்கள் வரைக்கும் அவங்க சிறுக சிறுக சேர்த்து வச்ச அந்த நகைகள் எல்லாமே மாயமாயிட்டு இருக்கு. இதுக்கு பிற்பாடு தான் தேனாம்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்க அவங்க கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர்லேயே தெளிவாக எல்லாத்தையுமே வரையறுத்துட்டாங்க. என்னென்ன பொருட்கள் வரைக்கும் மிஸ் ஆயிருக்கு, கம்ப்ளைண்ட் யார் கொடுத்துருக்கா, அவங்க பேர் முதற்கொண்டு எல்லா டீட்டெயிலும் அதில் தெளிவாக இருந்திருக்கு. இந்த புகாரை பதிவு பண்ணது போன மாதம், பட் இன்ஃபர்மேஷன் லீக் ஆயிருக்கிறது இப்போதான். கரெக்டாக ஒரு தற்செயலான நிகழ்வு நடந்திருக்குங்க. இந்த தகவல் வெளியான அடுத்த நாளே அந்த குறிப்பிட்ட சந்தேக நபர் ஒரு பெண்மணி இருந்தாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கள பற்றி நான் போக போக சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த மூன்று பணியாளர்கள் இருக்காங்களே, இவங்க மேலே சந்தேகம் இருக்குன்னு aishwarya அவர்கள் தரப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வீட்டில் இல்லாதப்ப வீட்டில் இருந்தது இந்த பணியாளர்கள் தான். சொன்னதுமே போலீசார் என்ன பண்றாங்க, அந்த மூன்று பணியாளர்களையும் விசாரணைக்கு உட்படுத்துறாங்க. அப்போ ஒரு நாற்பது வயதான ஈஸ்வரி அப்படின்ற ஒரு லேடி மேல சந்தேகம் பெருசா வலுக்குது. ஏன்னா போலீசார் ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கு நீங்க பதில் சொல்றதை வச்சு அவங்க முரண்பாடான பதில்களா இல்ல இவங்க இன்னசென்ட் தான் தப்புலாம் பண்ணிருக்க மாட்டாங்க அப்படின்ற பதிலான்றத போலீசார் முடிவு பண்ணிடுவாங்க. இந்த ஈஸ்வரி அவர்கள் சொன்ன பதில்கள் இருக்குல்ல, இது ஆரம்பத்துல இருந்து முன்னுக்கு பின் முரணா போலீசாரால பார்க்கப்பட்டிருக்கு. உடனே டவுட்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஈஸ்வரி அவங்களோட ஹஸ்பண்ட் ஒருத்தர் இருக்காருங்க, கணவர், அவரையும் விசாரணைக்காக அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த விசாரணை அடுத்த லெவலுக்கு போக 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 தான் உண்மை ஒண்ணு ஒண்ணா வெளியே வந்திருக்கு. என்ன நடந்திருக்கான், கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நகைகளை திருடி இருக்காங்களாம். ஏன்னா அவங்க பிக் ஷாட்டு, aishwarya rajinikanth அவர்கள் ஃபேமிலியே மொத்தமா அப்படிதான். அவங்க எப்படி ஒரு நாளைக்கு பத்து வாட்டி நகையை போய் தேடிட்டு இருப்பாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஒரு நகையை எடுத்திருக்காங்களாம். லிட்டரலா நாலு வருஷங்கள் வரைக்கும் இது நடந்திருக்கான். இந்த எடுக்கிற நகைகள்லாம் இருக்குல்ல, இதை வித்து அப்படியே பணமா மாத்தி இவங்க ஒரு சில ப்ராப்பர்ட்டிஸா வாங்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். இந்த விஷயம் எப்போ போலீஸுக்கு எப்படி தெரிய வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈஸ்வரி அவங்க ஆக்சுவலாக மந்தவெளியை சேர்ந்தவங்க. அவங்க இருபது லட்சம் ரூபாய்க்கு அதிகமாக பணத்தை கொடுத்து ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கியிருக்காங்க. ஒன்று.
வாங்கியிருந்த ஒரு பெரிய கடனை அதிகபட்சம் ரெண்டே வருஷத்துக்குள்ள முழுமையாக அடைச்சி முடிச்சிட்டு இருக்காங்க. வீட்டு வேலை செய்யற ஒருத்தவங்களால எப்படி இந்த அளவுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்க முடியுது, பட்டு பட்டுன்னு கடன் அடைக்க முடியுது புரியலையேன்ட்டு போலீசார் இந்த வங்கி பரிவர்த்தனை சார்ந்த பதிவுகளை சோதனையிட்ட பிற்பாடு குழப்பத்தில் ஆழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த குழப்பம் முழுமையா நீங்கி விசாரணையில அவங்க குட்டு வெளிப்படவே போலீசார் ஈஸ்வரியை கைது பண்ணிட்டு இருக்காங்க. சில நகைகள் மட்டும் மீட்கப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் இப்போ வெளியே வந்திருக்குங்க. அந்த எஞ்சிய நகைகள் சார்ந்தும் இது யாருக்கிட்ட அவங்க வித்தாங்க, எப்படி காசா மாத்தினாங்க, இதுல இவங்க கூட யாராவது இந்த ஃப்ராடு பயப்புள்ளைங்க ஏதாவது தொடர்பு இருக்கா, இப்படி ஆயிரத்தெட்டு விசாரணை கோணங்கள் இந்த கேஸை சுத்தி நின்றுகிட்டு இருக்கு. ஆனா தீவிர விசாரணை இப்போ வரைக்கும் கண்டக்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முழுமையா நம்பிக்கை வைக்கிறோம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேல பண்ணவே பண்ணாதீங்க. அதை ஆக்சுவலா aishwarya rajinikanth அவர்களும் வீட்டில் வேலை செய்கிறவங்க தானே அப்படின்னு முழுமையாக நம்பியிருக்காங்க. அந்த நம்பிக்கை தான் கடைசியில் அவங்கள கம்ப்ளைண்ட் கொடுக்குறவரே கொண்டு போய் விட்டுருக்கு. ஆக்சுவலாக இந்த விஷயத்துல ஈஸ்வரி தரப்பு அவங்களோட குடும்பத்தினர் இருப்பாங்களே, அவங்க வருந்துறதை விட இவங்க தரப்பு பயங்கரமாக வருந்துவாங்க. ஏன்னா வேலை கொடுத்து அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நமக்காக வேலை செய்கிறாங்க அப்படின்னாலே கண்டிப்பாக எதனா பண்ணுவாங்க. அப்படி நம்பி இருந்த ஒருத்தவங்க எப்படி நம்ம வீட்டில் கை வச்சிருக்காங்கன்ற விஷயத்த நினைக்கும் போது இவங்க ஃபேமிலி சர்க்கிள் இருக்கவங்களே கண்டிப்பாக ஹர்ட் ஆக தான் செய்வாங்க. ஸோ யார் மேலேயும் முழுசாக நம்பிக்கை வச்சிடவே கூடாதுன்றதுக்கு இந்த நிகழ்வு ஆகச்சிறந்த சான்று. வீட்டு பணியாட்கள் மட்டும் நான் பேஸ் பண்ணி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பொதுவாக எல்லா விஷயத்திலும் சேர்த்து தான் சொல்கிறேன். எப்போ எவன் பேக் ஸ்டாப்பை பண்ணுவான்னு எவனுக்கும் தெரியாது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஷூட்டிங் அப்படின்றது அத்தியாவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் செட்டு போட்டு ஒரு இடத்துல ஷூட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட வாய்ப்பே இல்லை. அதுவும் இல்லாமல் கலைஞர்களுக்கும் பெஸ்ட்டான இடம் நீங்கள் ஒரு செட்டில் போய் எடுத்தீங்க அப்படின்னா அதை விட்டுட்டு தத்ரூபமாக வேணும், ரியலிஸ்டிக்காக இருக்கணும், அதனால் இந்த ஸ்பாட் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு பொது வெளிக்கு கேமரா தூக்கிட்டு வந்தாலே அங்கே மக்கள் செல்ஃபோனும் கையுமா அலைய தான் செய்வாங்க, ஃபோட்டோ வீடியோ எடுக்க தான் செய்வாங்க. அவங்ககிட்ட போயிட்டு தப்பு சரின்னு சொல்லி வாக்குவாதத்தில் ஈடுபட்டால் யார் மேலே தப்பு? முழுக்க முழுக்க படக்குழு மேலே தான் தப்பு வந்து விடும். ஸோ கலெக்டர் இப்போ விசாரிக்க சொல்லியிருக்காங்க. இந்த விவகாரம் எந்த அளவு வரைக்கும் போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். எதுக்காக இதை பற்றி இவ்வளோ தூரம் பேசுகிறேன்னா, இது போல நிகழ்வுகளில் என்ன முடிவு எடுக்கப்படுதோ அது ஒரு எடுத்துக்காட்டாக மாறும். நாளை பின்ன எந்த ஒரு நிகழ்வு நடக்கிறதா இருந்தாலும் இதை எடுத்து பேசுவாங்க. அதுக்காக மட்டும்தான் இதில் இந்த அளவு ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ aishwarya rajinikanth அவர்களை மையப்படுத்தி நடந்த இந்த ரெண்டு விவகாரங்கள் சம்பந்தமான விஷயங்களையும் மக்கள் உங்கள் பார்வை கொண்டு வந்துட்டேன். இதில் தனிப்பட்ட தாக்குதல்கள் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் நடந்திருக்க ஹேப்பனிங்ஸை உங்கள் முன்னாடி கொண்டு வந்து வச்சிருக்கோம், அவ்வளோதான். அவேர்னஸை மக்களுக்கு ஏற்படுத்துன்ற ஒரே நோக்கத்தில் மட்டும்தான் இந்த கான்டென்ட் இவ்வளோ தொகுத்து வழங்கியிருக்கோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.